ஏங்க்கா இவ்வளோ சொல்கிறாங்களே, நீங்களும் பையனை பற்றி ஏதாவது விசாரிச்சிங்களா? ஏன்னா அக்காவும் அம்மாவும் இவ்வளோ சொல்கிறாங்களே. அது இல்லை வசந்தி, அம்மாவும் அக்காவும் அவங்க அம்மாவும் நினச்சிக்கிட்டு வேணான்னு சொல்கிறாங்க. எனக்கு அது நல்லா தெரியுது. நான் புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவங்க புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்னமோ நல்ல பையனாக இருந்தால் அக்கா இப்படி சொல்லுவாங்கன்னு தே தோணலையே. ஏன்னா அக்கா உங்களோட அவங்களோட அவங்க நிறைய நாள் இருந்திருக்காங்க. அவங்கள பற்றி நல்லா தெரியறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. அதனால தான்க்கா கேட்குறேன். நானும் சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க. இருந்தாலும் பையனை பற்றி விசாரித்து பார்க்காம நீங்கள் அவன் நல்ல பையனாகவே இருந்தாலும் பொண்ணுங்கக்கிட்டேயும் அக்கா அம்மா கிட்டலாம் கேட்காம நீங்கள் சரி சொல்லிட்டு வந்திருக்கீங்களே, அதான்க்கா யோசிக்கிறேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது வசந்தி. ஆனால் என்கிட்ட பேசினது யார்? எங்கள் அண்ணி. உங்களுக்குலாம் தெரியாத விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. என்ன கல்யாணம் முன்னாடியும் சரி, எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது, அப்புறம் நாங்கள் கஷ்டப்பட்டப்ப எங்கள் வீட்டுக்காருக்கு வெளிநாட்டில் வேலை வாங்கி கொடுத்து அனுப்புறதுக்கான பணம் எல்லாம் பார்த்துக்கிட்டது எல்லாமே எங்கள் அண்ணி தான். அப்படி இருக்கும்போது என்னை பொறுத்தளவு எங்கள் அண்ணி நல்லது தான் பண்ணியிருக்காங்க. அதனால தான் எங்கள் அண்ணி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கல்ல, அது தப்பாக இருக்காது அப்படின்னு என் மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கு. ம் நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். ஏன்னா நீங்கள் நிறைய விஷயம் உங்கள் அண்ணியை பற்றி சொல்லியிருக்கீங்க. அவங்க மற்றவங்களுக்கு தப்பாக தெரிஞ்சாலும் உங்களை பொறுத்தளவு ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் நீங்கள் நம்புறீங்க, அப்படி தானக்கா? ஆமாம் வசந்தி. ஆனால் என்ன, அம்மா அக்காலாம் அதை பற்றி புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி பாரு, அக்காவும் அம்மாவும் காலையில் இந்த பேச்சு எடுத்தாங்க. இதுக்காகவே அம்மா வந்திருக்காங்க. ஆனால் நான் ஒரு கோவத்தில் நானும் எங்கள் வீட்டுக்காரர் முடிவு பண்ணிட்டோம், என் பசங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியுன்ற மாதிரி சொல்லிட்டேன். அக்கா ரொம்ப உடஞ்சி போயிட்டா. ரொம்ப சங்கடப்பட்டு என்கிட்ட பேசினா. அது எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அச்சச்சோ, ஏன்க்கா அப்படி சொன்னீங்க? அதான் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் நானும் சொல்லிகிட்டே இருக்கேன், கேட்காம சொல்கிறாங்களேன்னு. வாயினால் வந்ததுதான், மனசார இல்லை. உனக்கு தெரியாதா எங்கள் அக்கா இல்லாமல் நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன்னு? ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவு நான் ரெண்டு பொண்ணுங்களை வச்சுருக்கேன். எங்கள் அண்ணி ஒரு முடிவு சொல்லியிருக்காங்க, எனக்கு அது சரியோன்னு படுது. சரி, நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே எல்லாமே இருக்குது. அதனால தான் சரி கல்யாணம் பண்ணி தரலாமேன்னு முடிவு பண்ணி சொல்லிட்டு வந்தேன். மற்றபடிலாம் உனக்கு தான் தெரியுமே என்னைய பற்றி. அப்படி இருக்கும்போது அவங்க அதையே பற்றி பேசினாங்களா, அது என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டேன். அதுக்கு தான்க்கா பேசும்போது பார்த்து பேசணும்னு சொல்கிறது. வார்த்தையை கொட்டிட்டா அப்புறமா அள்ள முடியாதுக்கா. அப்புறம் என்னாச்சு, அக்கா உங்ககிட்ட பேசுனாங்களா பேசலையா?
ம் அம்மா கூட என்ன மறுபடியும் ஏதோ திட்ட வந்தாங்க. அக்கா இல்லை வேண்டாம் விட்டுருங்கம்மா, எப்போ அவ பசங்கன்னு சொல்லிட்டாங்களோ அதுக்கப்புறம் அதுக்கும் நம்மளுக்கு எந்த விஷயமும் இல்லை, நம்ம அதில் தலையிட வேணாம் அப்படின்னு அம்மா அக்கா சொல்லிட்டா. சொன்னது எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு. அதான் கொஞ்ச நேரம் அப்படியே இந்த பக்கம் வந்துட்டு போகலாமேன்னு வந்தேன். சரி விடுங்கக்கா, மனசு கஷ்டப்படாதீங்க, நம்ம அக்கா தானே, கொஞ்சம் சீக்கிரத்துலேயே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க, கவலைப்படாதீங்கக்கா. நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்கக்கா. உங்கள் அக்காவுக்கும் ராணிக்கும் ஆகவே ஆகாது. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் போய் சம்மதம் பண் சம்மந்தம் பண்ணுறேன்றீங்க. நாளைக்கு நல்லது கெட்டதுன்னா உங்கள் அக்கா தான் ஃபஸ்ட்டு நிற்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் ராணிக்கு அதை பிடிக்காதுல்ல, அதெல்லாம் எப்படி? ம் நீ நினைக்கிற மாதிரி நானும் யோசிக்காமலாம் இல்லை. முதல்ல பேச்சு எடுத்ததுமே இப்படி இருக்குது, இன்னும் போக போக என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல. எல்லாத்தையும் தாண்டி தான் கல்யாணம் முடிக்கணும் போல. லக்ஷ்மி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? உன் வீட்டில் போய் நின்று கூப்பிட்டுட்டே இருக்கேன், யாருமே வரவே இல்லை. வாங்கக்கா, அக்கா இருந்தாலே வீட்டில். இல்லைம்மா, நானும் கூப்பிட்டுட்டே இருந்தேன், பின்னாடி பக்கம்லாம் போய் பார்த்தேன், அப்போ உன்னை காணோம். சரி அதான் வசந்தி வீட்டில் பத்திரிக்கையை வச்சுட்டு அப்புறமா உன் வீட்டுக்கு வைக்கலாமே நினச்சேன். பார்த்தா நீயும் இங்கே தான் இருக்க. வாங்கக்கா வாங்க வாங்க. பெரிய பொண்ணு வா. உமா,
ஆமாங்க்கா.
வேலையெல்லாம் முடிஞ்சுது, அதான் அக்கா படுத்துட்டு இருந்தா. சரி நம்ம சும்மா உட்காந்துருக்கமே, அதான் வசந்தி வீட்டு பக்கம் வரலாமேன்னு வந்தேன். பெரிய பொண்ணு,
ம்.
ஐயோ வந்தவங்க நிற்க வச்சே பேசிகிட்டு இருக்கேன். வாங்கக்கா உள்ளே வாங்க. ஆமாம்மா நேரம் ஆயிடுச்சு, நாங்களும் எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வைக்கணும்ல. வாங்கக்கா உட்காருங்கக்கா, நான் போய் உங்களுக்கு குடிக்கிறதா எடுத்துகிட்டு வரேன். ஐயோ இப்படி ஒரு வீட்லேயே இருந்து குடிச்சிட்டே இருந்தா நான் எப்போ எல்லா வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுத்து முடிக்கிறது? நேரம் வேறு ரொம்ப கம்மியாக இருக்கு. வா வந்து பத்திரிக்கையை வாங்கிக்கோ. அக்கா எனக்கு நல்ல ஒரு லெமன் ஜூஸை போட்டு எடுத்துகிட்டு வாங்க. சே உமா, அதென்ன வயிறா இல்லை வேற ஏதாவதா? இப்போ தானே அமுதா வீட்டில் கடையில் வாங்கிட்டு வந்த கலருன்னு சொல்லி கொடுத்தா. அரை லிட்டர் பாட்டில் நீ தானே காலி பண்ண, அதுக்குள்ளே இப்போ என்ன உனக்கு லெமன் ஜூஸு? இது என்னக்கா கொடுமையாக இருக்குது? எனக்கு வேணும் நான் வாங்கி குடிக்கிறேன், உங்களுக்கு என்னவா? பெரிய பொண்ணு, இதுதான் நான் சொன்னேன், உன்னையே வேணான்னே. சரி நீ வரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ இவ்வளோ வேற கூட்டிட்டு வந்து பார் தேவையான வேலை பார்த்துட்டு இருக்கா. இப்படி ஒவ்வொரு வீடாக உட்காந்து குடிச்சிட்டே இருந்தா நம்ம எப்போ எப்போ எல்லா வீடும் பத்திரிக்கை கொடுத்து முடிக்கிறது? அக்கா அவங்க அப்படிதான், நீங்கள் போய் எடுத்துட்டு வாங்கக்கா. இந்தாம்மா நீ அப்போ இருந்து குடிச்சுக்கிட்டே இரு, நாங்கள் அடுத்த வீட்டுக்கு போகணும். வசந்தி வா பத்திரிக்கை வாங்கிக்கோ. கண்டிப்பாக கல்யாணத்துக்கு நீ, கயல், சிபி எல்லாரும் வந்துடணும். கண்டிப்பாக்கா, நீங்கள் சொல்லணுமா என்ன? நம்ம வீட்டு கல்யாணம். எதுக்குக்கா இதெல்லாம் சும்மா சொன்னால் பத்தாதா? பெரிய பொண்ணு
இதோ மதினி.
இந்தா, இதில் உனக்கு பசங்களுக்கு ட்ரெஸ் வாங்கியிருக்கேன், வாங்கிக்கோ. ஐயோ அக்கா அதெல்லாம் வேண்டாம். ஏய் இந்தா வாங்கிக்கோ, எல்லாத்துக்குமே ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். எனக்கு ஒரு ஆசை, என் பையனுக்கு கல்யாணத்தப்போ உங்கள் எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு. அதான் அவர்கிட்ட சொன்னேன், சரி வாங்கிக்கோன்ட்டாரு. நேற்று தான் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இந்தா வாங்கிக்கோ.
பாரா பத்ரகாளி அக்கா, நீங்களா அது?
இல்ல.
பெரிய பொண்ணு.
அது வந்து மதனி தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு.
பெரிய பொண்ணு அவளுக்கு அப்படிதான் ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த வசதி வாங்கிக்கோ. இப்போ எதுக்கா இதெல்லாம்? அதுவும் பசங்களுக்கெல்லாம் சேர்த்து ஏன்க்கா? பரவாயில்ல இருக்கட்டும் வசந்தி. அன்னைக்கு நிச்சயதார்த்தத்தில் பசங்களும் பையனும் எவ்வளோ ஜாலியாக இருந்தாங்கன்னு பார்த்தீங்களா? எனக்கு ஒரே சந்தோஷம், என் பையன் கூட இத்தனை தங்கச்சிங்க இருக்காளுகளேன்னு சொல்லிட்டு. எனக்கு அப்பயே தோணுச்சு, அவங்களுக்கு மட்டும் எடுக்க வேணாம், அப்படியே உங்களுக்கு எடுத்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட சொன்னேன். சரி வாங்கிக்கோன்னு சொல்லிட்டாரு. சரி கண்டிப்பாக வந்துருங்க என்ன. இருந்தாலும் சந்தோஷப்பட்டுக்க முடியல. நீங்களா போய் எப்படி வாங்கிட்டு வரலாம்? எங்களை கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்லாம் தானே வாங்கிட்டு வரணும். நீங்களா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க. ஏய் அட சும்மா இருங்க வசந்தி அக்கா. பத்திரகாளி அக்காவை பற்றி தெரியாதா? நூறுரூபாய்க்கு மூணு புடவை இருக்குல்ல, அதை எதுவும் வாங்கி கொடுத்துருக்க போகிறாங்க. எங்கே எடுங்க பார்ப்போம். உமா, ஏ உமா என்ன பேசிட்டு இருக்க? வர வர உமாக்கு ரொம்ப தான் வாய் என்ன. பெரிய பொண்ணு உமா வீட்டுக்கு இன்னும் பேக் எட்டு வரல?
இல்லை மதனி, இப்போ அண்ணி வீட்டுக்கு, வசந்தி அக்கா வீட்டுக்கு, இதோ அமுதா வீட்டுக்கு, அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னோம். அதில் அன்னைக்கும் வசந்தி அக்காவுக்கும் தான் ட்ரெஸ் எடுத்துட்டு சொன்னீங்க. அந்த ரெண்டு பேக்கையும் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தேன். இவளுக்கு இன்னும் எடுத்துகிட்டு வரல.
நல்லதா போச்சு. அவளுக்குன்னு ட்ரெஸ் எடுத்து வச்சோல்ல, அதை எடுத்துட்டு இவளுக்காகவே தேடி கண்டுபிடிச்சு நூறு ரூபாய்க்கு மூணு சேரீ இருக்கும்ல, அதில் ஒரு சேரீ எட்டு வந்து இவளுக்கு நான் தரேன். ஐயோ அக்கா அக்கா நூறு ரூபாய்க்கு மூணு சேரீ இல்லாம இருக்கு. தெரியலையே, இவ அப்படிதான் வாங்குவா போல. இவகிட்டே கேட்போம், எங்கேயாவது இருக்கும்ல, வாங்கிட்டு வந்து இவளுக்கு அந்த சேலை தான். ஐயோ அக்கா அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. சரி அப்புறம் எவ்வளோக்கு வேணும்? பத்தாயிரத்துக்கு எடுத்து கொடுப்போமா? ஏன் எடுத்து கொடுத்தா என்னவா? இப்போ என்ன காசு பத்துக்கு என்ன குறையாவா இருக்கீங்க? பையனுக்கு கல்யாணம் பண்ணுறீங்க, பத்தாயிரத்துக்கு எடுத்து கொடுத்தாதான் என்னவா? உங்கள் பேரை சொல்லி நாங்களும் பத்திரகாளி அக்கா பையனுக்கு எடுத்து கொடுத்ததுன்னு சொல்லி வச்சுக்கிருவோம்ல. ம் என்னம்மா பண்ணுறது, எனக்கும் ஆசை தான். காசு மரத்துல காய்க்குது, படக்குன்னு பிடுங்கிட்டு ஓடி போய் உங்களுக்கு வாங்கி கொடுக்க.
<laughs> உமா என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? மருமகளுக்கு பத்தாயிரத்துக்கு புடவை எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல, இல்லை உனக்கு பத்தாயிரத்துக்கா?
எருமை மாடு, நீ எல்லாம் பொம்பளையா? உன்னை போய் கூட்டு வந்தேன் பாரு, என்ன டேமேஜ் பண்ணுறது உனக்கு வேலையா போச்சு. ஆமாக்கா, முகூர்த்த புடவெல்லாம் எடுத்துட்டீங்களா? இல்லைம்மா, நாளைக்கு தான் போகணும். அதையும் சொல்லணும்னு நினச்சி மறந்துட்டேன். வசந்தி, நாளைக்கு முகூர்த்த புடவை எடுக்க போகணும், வந்துரு.
ஐ அப்போது நாளைக்கு நான் போய் எனக்கு என்ன சேலை பிடிக்குதோ அதை நான் எடுத்துப்பேன், நீங்கள் பில் போட்டுறணும். அப்படி ஒரு எண்ணமா உனக்கு? நாளைக்கு உன்னை கூப்பிடவே இல்லையே. நீங்கள் என்ன கூப்பிடுறது? நான் காரில் ஏறி உட்காந்துருவேனே. வண்டி போயிட்டு இருக்கும் போதே உன்னை கீழே பிடிச்சி தள்ளிட்டு போயிடுவேனே. ஆத்தாடி, ஒரு சேலை காசை போட்டு உசுரோட விளையாடுறதா?
உமா, எதுக்கும் ஜாக்கிரதையாவே இரு. எங்க மதனியை பத்தி உனக்கு தெரியும்ல?
ஆ ஆ பெரிய பொண்ணு. அவளை விடுங்கக்கா, அவளை அப்படிதான் பேசுவாங்க. நேரம் ஆயிடுச்சு உங்களுக்கும். நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுறேன்க்கா. ஆமாம்மா, காஃபி குடிங்கன்னா குடிக்காமல் கிளம்புறீங்கக்கா. நம்ம வீடு தானே, எப்போனாலும் குடிச்சுக்கலாம். லக்ஷ்மி வா, உங்கள் வீட்டுக்கு போகலாமா? ஆ போகலாம் வாங்கக்கா. வாங்கக்கா, உள்ளே வாங்க, உட்காருங்கக்கா. பெரிய பொண்ணு உட்காரு.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும். நீ.
ஏன் இப்படி ஹால்லே படுத்து தூங்கிட்டு இருக்கா? டயர்டாக இருக்குன்னு சொன்னாங்க, அதான் இங்கே படுத்து தூங்கிட்டாங்க போல. அக்கா பரவாயில்லம்மா, இருக்கட்டும். இல்லைக்கா இருக்கட்டும். அக்கா சொல்லுமா. இங்கே பாருக்கா, பத்ராளி அக்கா பத்திரிக்கைக்கு வந்திருக்காங்க. வாங்கக்கா, வாங்க வாங்க. பெரிய பொண்ணு உமா வாங்க. என்ன உண்ட மயக்கமா? ஆமாம், இந்த அம்மா தானே வகை வகையாக சமைச்சு போட்டுச்சு, அதான் சாப்பிட்டுட்டு நாச்சியார் படுத்து தூங்கிட்டு இருக்கா. என்ன உமா, இந்த பக்கம் ஆளையே காண ரொம்ப நாளா? உங்களையே பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. அதான் ஒரு ரெண்டு வாரம் எங்கள் அம்மா வீட்டு பக்கம் போயிட்டு வரலாமேன்னு போயிட்டு வந்தேன். பரவாயில்லையே உமா, ரெண்டு வாரம் போய் உங்கள் அம்மா வீட்டில் தங்கிட்டேன். சும்மா போகுமா? இங்கே அவன் நாத்தனாக்காரி வந்திருந்தா. இங்கே மேடமாக தனியாக இருந்தா வீட்டில் ஒன்றும் பண்ணாமல் வேலை வெட்டி பார்க்காம அவங்க மாமியார்ட்ட கொடுத்துட்டு ஊர் சுற்றுவா. அவன் நாத்தனாக்காரி வந்திருக்கால, சோறு குழம்பாக்கி வடித்து கொட்டணும்ல, அதுக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. இப்போ அவள் அந்த பக்கம் பஸ் ஏறினோடனே மேடம் இங்கே கிளம்பி வந்துட்டாங்க. அப்படி சொல்லுங்கக்கா, அதான் நான் பார்த்தேன். சும்மாலாம் அவங்க அம்மா வீட்டுக்கு போக மாட்டாளே, இங்கேயே தான் கிடையா கிடப்பா, ரெண்டு வாரம் ஆளை காணாமேன்னு நினச்சேன். என்னக்கா நீங்களும் பத்ரகாளி அக்காவோட சேர்ந்துக்கிட்டீங்களா? உண்மையை சொன்னால் உனக்கு கசக்குதா? அக்கா ஏம்மா போமா அங்கிட்ட, உன் தொண்டையை திறந்துக்கிட்டு என்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்காத. எனக்கு வேற வேலையெல்லாம் இருக்குது, உன்கிட்ட இப்போ வாக்குவாதம் மட்டும் தான் எனக்கு வேலையா? லக்ஷ்மி நாச்சியார் வாங்க, பத்திரிக்கையை வாங்கிக்கோங்க. நாச்சியார் உன் வீட்டில் வந்து பத்திரிக்கை வைக்கட்டுமா? ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும்க்கா, நான் இங்கே தானே இருக்கேன். எப்படியும் நான் கண்ணன் மீனாட்சி கல்யாணம் முடிஞ்சுதான் வீட்டுக்கு போவேன்னு நினைக்கிறேன். அதனால் என்கிட்ட இங்கேயே கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தங்கச்சி கொடுத்தானே எனக்கு கொடுத்தானே எல்லாம் ஒன்று தானேக்கா.
உங்களுக்கும் சொல்லணுமா என்ன? ரெண்டு பேரும் பசங்களை கூட்டிகிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து வீட்டோட வேலையெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சரியா?
கண்டிப்பாக்கா.
கண்டிப்பாக்கா. இந்த நாச்சியார் லக்ஷ்மி வாங்கிக்கோங்க. என்னதுக்கு அதெல்லாம்? ஐயோ அக்கா ஏன் கேட்குற, இப்போ தான் வசந்தி வீட்லேயும் கொடுத்துட்டு வந்தாங்க. நம்மளுக்கு பசங்களுக்கு தான் ட்ரெஸ் எடுத்திருக்காங்க கல்யாணத்துக்கு. என்னக்கா? பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு ஒரு சந்தோஷம். என் பையன் கல்யாணத்துக்கு உனக்கெல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், வாங்கிக்கோ. சரியா போச்சு போங்க. நேற்று தான் ஜெய் வீட்டிலேருந்து பத்திரிக்கை வைக்க வந்தாங்க, அவங்களும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு போனாங்க. ஆமாங்க்கா, நான் சொல்லவே மறந்துட்டேன் பார்த்தீங்களா? அப்படியா, சந்தோஷம் தானே? ஆமாங்க்கா, காசு அதிகமாக செலவழிப்பாங்க போல். இன்விடேஷனோட விலையே எப்படியும் ஒரு இன்விடேஷன் நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஆமாம் ஆமாம், நானும் தான் பார்த்தேன். நானும் மறைமுகமாக சொல்ல தான் செய்கிறேன், எதுக்கு வெட்டியே காசு செலவழிக்கிறீங்கன்னு. இதோ இப்போ இப்படி வாங்கி பார்த்துட்டு அங்கே தூக்கி போட்டுற போகிறோம், அதுக்கு எதுக்கு அவ்வளோ காசு? அதை சொன்னால் கேட்கவா செய்கிறானுங்க? பிள்ளைய பார்க்காம இருந்ததும் அப்படிதான். இப்போ மேடம்க்கு ரொம்ப செல்லம் வீட்டில். ஆமாம், அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். காசை காசுன்னு பார்க்காம தண்ணியாக செலவு பண்ணிட்டு தான் இருக்கான். ட்ரெஸ்ஸு கூட ரொம்ப காஸ்ட்லியாக தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் வேணான்னு எவ்வளவோ சொன்னோம், ஆனால் அப்புறம் அவங்க கோவிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, வாங்கணுமே அப்படின்னு வாங்கியிருக்கோம். இதெல்லாம் மனசுலேருந்து வர்றது, இதெல்லாம் செய்யணும்னு நினச்சி அதெல்லாம் வேணான்னு சொல்லாமல் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் ஆசைப்பட்டு செய்கிற விஷயம். <laughs> ஆமாங்க்கா ஆமாங்க்கா. ஒரு பத்திரிக்கையே நீ சொல்கிற நூறுரூவா நூற்றம்பது ரூபா இருக்கும்னு. அப்படி இருக்கும்போது இதோ பெரிய பொண்ணு இல்லை, அவளுக்கு நான் பத்தாயிரத்துக்கு புடவை எடுப்பேன்னு என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கா. அவனுக்கு ஈக்குவலாக நானும் ஏதாவது செய்ய வேணாமா?
அது சரி, அப்போனா நீங்கள் ஒரு லட்சத்துக்கு மேலே தான் அவளுக்கு புடவை எடுக்கணும். அவங்களுக்கு ஈக்குவலாக நீங்கள் செலவழிக்கணும்னா.
எடுத்துகிட்டு போகிறேன், ஏ மருமகளுக்கு தானே. பாரா, ஐயையோ, அதான் வானம் இரு இருட்டிட்டு வருதா? மழை கொட்ட போது இன்னைக்கு. புயலே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பத்திரகாளி அக்காவா இது? ஹே, காசு பணம் இல்லாமலாம் இல்லை, எதுக்கு வீண் செலவுன்னு தானே யோசிச்சாங்க. மருமகளுக்குன்னு வரும்போது கணக்கு பார்ப்பாங்களா என்ன? அப்படி சொல்லு நாச்சியார். பத்திரிக்கையெல்லாம் காடு தானே, சும்மா வேஸ்டாக தூக்கி போடுறதுன்னு யோசிப்பேன். இப்போ கல்யாணத்துக்கு அப்படிலாம் பார்க்க முடியுமா? நம்மளும் நம்ம கெத்தை காமிக்க வேணாம். அவன் அப்படி செலவழிக்கும் போது ஏ மருமகளுக்கு ஒரு லட்சத்துக்கு என்ன, அவள் என்ன ஆசைப்படுறாளோ அதை கண்டிப்பாக செய்வேன்.
ம் ம் அதானே. ஏன்னா அவன் ஆசைப்பட்டு எதுவும் கேட்க மாட்டான். அதனால அவன் மேலே பழிய தூக்கி போடுறீங்க. அவள் என்ன கேட்குறாளோ அதை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு. அவள் கேட்க மாட்டான்ற தைரியம் தானே. பார்த்து மதினி, அவன் பாட்டுக்க ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு கேட்டுற போறா.
மூணு லட்சத்துக்கு தானே வாங்கி கொடுத்துருவோம்.
பாரா.
பெரிய பொண்ணு, எனக்கு என்னமோ அது பத்திரகாளி அக்கா மாதிரி தெரில. பத்திரகாளி அக்காக்குள்ள வேற யாரோ இருக்காங்க. ஏ உமா அக்கா, நீங்கள் உட்காருங்க, நான் உங்களுக்கு போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன். இல்லை வேண்டாம்மா. பரவாயில்ல உட்காருங்க அக்கா, டீ குடிச்சிட்டு போகலாம். ஆமாம், பிள்ளைங்கள்லாம் எங்கே? என்ன பண்ணுவாளுங்க? அவ ரூமில் இருப்பாளுங்க. உட்காருங்கக்கா, நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன். இந்த லக்ஷ்மி, இதை உள்ள வை. ம் சரிக்கா. வா பெரிய பொண்ணு, வந்து உட்காரு. என்ன பெரிய பொண்ணு, அத்தைக்கு நிறைய செய்முறையெல்லாம் இருக்கு. என்ன என்ன செய்ய போகிற? நீ வேற சும்மா இருநாச்சியா. ஏற்கனவே கோபியை போட்டு படாத பாடு படுத்திட்டு இருக்கா. அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நான் தான் வேணான்னு சொல்லிட்டு இருக்கேன். எதுக்கு தேவையில்லாத செலவு? ஏன்க்கா எப்போவுமே செய்ய போகிறா? இதோ இப்போ அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சதுன்னா அப்புறம் அவளை தான், அப்புறம் கண்மணி கல்யாணம், அவளை தானே செய்வா. செய்யும் போது வாங்கிக்கோங்க, ஏன் வேணான்னு சொல்கிறீங்க? அவள் மட்டும் வருஷம் வருஷம் உங்ககிட்ட வாங்கிட்டு இருக்கால. நான்லாம் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வாங்குறதோட அவ்வளோதான், திருப்பி ரிட்டர்ன்லாம் ஒன்றும் கிடையாது. ஆமாம், நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? லக்ஷ்மி சந்தியாக்கு கல்யாணம் பேசியிருக்காளாமே.